கோவிந்தராஜ் முதல் பந்து ட்ரிபிள் செவன் வள்ளுவர் நகர்.
Second half start ஆயிடுச்சு.
முதல் பந்தை எதிர்கொள்கிறார் மட்டையாளர்.
ஃபஸ்ட்டு ஓவரை போட கோவிந்த் விட்டு தட்டியிருக்காரு.
எதிர் திசையில் போடப்பட்ட பந்தை தடுத்தாடி எளிதாக ஒரு ஓட்டத்தை பெறுகிறார் ட்ரிபிள் செவன் வள்ளுவர் நகர்.
கேப்பில் வந்துட்டு இருக்கு. சிங்கிள். கீழே ஒன்றும் சொல்லலை, சொன்னால் நான் சொல்கிறேன்.
பந்து வீசுகிறார் கோவிந்தராஜ்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் நபி,
பந்து
ஒயிட்.
கால் திசையில் போடப்பட்ட பந்து. அடுத்த பந்து இடது கை மட்டையாளருக்கு பந்து வீசுகிறார் ராசிமங்கலம் அணிக்காக.
இந்த பால் பெரிய சுத்த டாட் பால்.
மிகவும்
இந்த பால் கீழே வந்துச்சு, Dot ball.
பந்து அற்புதமாக வீசப்பட்ட பந்து. இதுவும் மேலெழும்பாக. அடுத்த பந்து
இந்த பால் சரியாக கனெக்ட் ஆகலை அப்படின்றதுனால கீழே தள்ளி விட்டு ஸ்ட்ரைக்கை மாத்துறாரு நபி.
எதிர் திசையில் போடப்பட்ட பந்து எளிதாக ஒரு ஓட்டத்தை பெறுகின்றனர் ட்ரிபிள் செவன் வள்ளுவர் நகர்.
ஒரு பேர் இருக்கீங்க, அந்த இருபத்தி ஒரு பேரும் லைக் பண்ணிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி விடுங்க.
மட்டையாளருக்காக பந்து வீசுகிறார் கோவிந்தராஜ் ஆச்சிமங்கலம் அணி.
பெரிய சுத்து டாட்.
அழகாக போட அடுத்த பந்தை வீசுகிறார் ஆச்சிமங்கலம் அணி கோவிந்தராஜ்.
இந்த பால் அக்ராஸ்
கால் திசையில் போடப்பட்ட பந்து கால் திசையில் தடுத்தாடி ஒரு ரன்னை பெறுகிறார்.
சிங்கிள். Come I F C C. Nabila இருக்கார். ஸோ நபி ஃபேன்ஸ் யார் யாரோ இருக்கீங்களோ
எதிர்கொள்கிறார். இரண்டாவது
உங்களுடைய நேமை எனக்கு டைப் பண்ணுங்கள்.
எதிர் திசையில் போடப்பட்ட
இந்த பால் கேப்பில் போயிருக்கு.
அடுத்த பந்து
இந்த பால் நல்ல ஒரு ஷாட்,
இந்த பந்தும் கால் போடப்பட்ட பந்து அதே மிடாப் அடித்து இடது கை மட்டையாளர் எதிர்கொள்கிறார்.
ஃபீல்டர் பிடிக்கல, சிங்கிள்.
ட்ரிபிள் செவன் அணி இடது கை மட்டையாளர்.
ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு, கீப்பர் நழுக விட.
மிகவும் பந்து
இந்த பால் பெரிய ஷாட்,
கால் திசையில் போடப்பட்ட பந்து தூக்கி அடிக்கப்பட்டு
மிகப்பெரிய ஆறு.
ஆறு ஓட்டங்களை பெறுகிறார். அடுத்த பந்து ராசிமங்கலம் அணிக்காக சண்முகம் வீசுகிறார்.
ஒயிட்.
லெக் திசையில் போடப்பட்ட
ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா நபி இருக்கார். ஸோ அகைன் கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க.
விக்கெட் கீப்பருடன் சென்று ரன் ஏதும்
அப்புறம் நீங்கள் எந்த ஊர்?
முதல் பந்து ரன் ஏதும் இல்லை.
பெரிய சுத்து டாட் பால்.
இரண்டு
அது ஒரு முதல் பந்து. ஸோ அக்ராஸ் டாட்.
போடப்பட்ட பந்து. அடுத்த பந்து
இந்த பால் அக்ராஸ் ஃபீல்டர் இருக்கார்.
தடுத்தாடி பெறுகின்றனர்.
சிங்
அடுத்த பந்து மட்டையாளர் எதிர்கொள்
இந்த பால் ஒய்டு பாலை விரட்டி அடித்து ஒரு டாப் எட்ஜ் விக்கெட் ஆகி வெளியேறாரு நபி. Bad luck.
Out ஆகி வெளியேறுகிறார். புதுமையாக கலையரசன்
மூணாவது ஒரு முதல் பந்து வெரி குட் ஷாட்.
சிக்ஸ் நேராக போடப்பட்ட விரட்டி அடித்து ட்ரிபிள் செவன் அணியினர் ஆறு ரன்களை பெறுகின்றனர்.
பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. மிகப்பெரிய ஆறு
சிக்ஸ்
கலை. ஸோ கீப்பர் கேட்சை அழகு விட்டு இருக்காங்க.
ரன் ஏதும் இல்லை.
டாட் பால். பெரிய ஷாட், கிளாசிக்காக அடித்தார். மிகப்பெரிய ஆறு.
மற்றொரு சிக்ஸ்
ஸோ ரன்னு அப்படியே குறைச்சிட்டு இருக்காரு ட்ரிபிள்.
ட்ரிபிள் செவன் அணிக்காக இருபத்தி ஒன்பது
ஸோ மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க ட்ரிபிள் செவன். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா கோவிந்தே வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர், அணிக்கான நாலாவது ஓவர்.
ரெடி.
இந்த பால் ஸ்லோயர் ஒன் ஏக்கர் முறையில் வீசினார்.
காலுக்கடியில் போடப்பட்ட பந்து.
ஸ்ட்ரெயிட் திசையில் ஒரு சிங்கிள்.
அடுத்த பந்து அடுத்த பந்து வீச வருகிறார். ராஜ்குமார் அணிக்காக கோவிந்தராஜ்.
இந்த பால் ஸ்ட்ரெயிட் திசையில்
நேராக போடப்பட்ட பந்து தூக்கி அடிக்கப்பட்ட சிக்ஸ் ரன்களை பெறுகின்றனர்.
லாங்கஸ்ட் சிக்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஆறு ரன்களை பெறுகின்றனர் அணியினர்.
மிகப்பெரிய ஆறு. ஒரு நேம் தெரில, நேம் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோடு ட்ரிபிள் செவன் அணி வெற்றி பெற்றுள்ளனர்.
So match won by triple seven Tirupattur.